இங்க ஒரு பொண்ணு அவளோட சொந்த ஊருக்கு போறதுக்காக ஏர்போர்ட் போறா. அங்க செக்யூரிட்டி எல்லாரையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு செக்யூரிட்டி மட்டும் அங்க வர பொண்ணுங்க கிட்ட எல்லாம் தப்பா நடந்துக்கிறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட மாட்டிக்கிறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப கேவலமா நடந்துக்கிறான். அதை பார்த்துட்டு அங்க புதுசா வேலைக்கு சேர்ந்த செக்யூரிட்டி ஒருத்தன் அவங்க கிட்ட ஒரு பொண்ணுகிட்ட இப்படிலாம் நடந்துக்க கூடாது, பொண்ணுங்களை லேடி செக்யூரிட்டி தான் செக் பண்ணணும்னு சொல்றான். இவன் உடனே லேடி செக்யூரிட்டி சாப்பிட போயிருக்காங்க, அவங்க திரும்பி வரதுக்கு 1 hour ஆகும், அவங்க வரதுக்குள்ள இந்த பொண்ணோட ஃபிளைட் போயிடும், அதனால நான் தான் இந்த பொண்ணை செக் பண்ணி ஆகணும்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட உன்னை நான் இன்னும் நிறைய செக் பண்ணணும்னு சொல்லி ஒரு தனி ரூமுக்கு கூட்டிட்டு போறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறான். அப்ப அந்த இடத்துக்கு புதுசா வேலைக்கு சேர்ந்த செக்யூரிட்டி வரான். அவன் அந்த பொண்ணுகிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு கேக்குறான். அந்த பொண்ணு நீங்களே என்ன செக் பண்ணுங்கன்னு சொல்றான். இவனும் அவளை செக் பண்ணிட்டு ஒண்ணும் இல்ல, இவங்களை அனுப்பிடலாம்னு சொல்றான். இல்ல இந்த பொண்ணு மேல எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு, இந்த பொண்ணை நான் மறுபடியும் செக் பண்ணணும், இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி செக்யூரிட்டி ரூமுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றான். இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம அவளை அரெஸ்ட் பண்ணி அவன் கூட கூட்டிட்டு போறான். இந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா, என்னோட தங்கச்சி தனியா இருப்பா, அவளை பாத்துக்க யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்றா. இவன் அந்த பொண்ணு மேல இறக்கப்பட்டு அவ கையில இருக்க விலங்கு கழட்டி விட்டு நீ இங்க இருந்து போயிடுன்னு சொல்றான். இந்த பொண்ணு தேங்க்யூன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. அதை பார்த்துட்டு சீனியர் செக்யூரிட்டி அவனை வேலையை விட்டு தூக்கிறான். இவனும் அங்க இருந்து கிளம்புறான். அப்போ ஒரு பொண்ணு வந்து இவங்கிட்ட என் கூட கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட உன்கிட்டயும் அவன் தப்பா நடந்துக்கிறானான்னு கேக்குறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவன் என்கிட்ட இப்படிதான் தப்பா நடந்துக்கிட்டான், அப்ப என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல, இன்னைக்கு நீங்க தான் என்னோட அக்காவை காப்பாத்துறீங்கன்னு சொல்றான். அந்த இடத்துக்கு அவளோட அக்கா ஒரு போலீஸோட வந்து அவகிட்ட தப்பா நடந்துகிட்ட செக்யூரிட்டியை அரெஸ்ட் பண்றா. அவன் இவகிட்ட நீ இதை யார்கிட்டயும் நிரூபிக்க முடியாதுன்னு சொல்றான். இவன் உடனே அவ ட்ரெஸ்ல இருக்க கேமராவை காமிச்சு நீ பண்ணதெல்லாம் நான் கேமரால ரெக்கார்ட் பண்ணிட்டேன்னு சொல்றான். போலீஸும் அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு அவளை காப்பாத்தினவங்க கிட்ட நீங்க இல்லைன்னா இதை பண்ணிருக்கவே முடியாதுன்னு தேங்க்யூன்னு சொல்றா.